அதிமுகவிற்கு உரிமை கோர மாட்டோம் என அறிவித்துள்ள டிடிவி தினகரன் திடீரென அமமுகவை தனிக்கட்சியாக பதிவு செய்ததன் பின்னணி என்ன? இதோ நியூஸ் 7 தமிழின் தலையங்கத்தில் விரிவாக பார்க்கலாம்.
அதிமுகவையும் இரட்டை இலையையும் மீட்பேன் என்கிற முழக்கத்தோடு கிளம்பிய தினகரன் அதிமுகவை அழிக்கும் பாதையில் பயணத்தை தொடங்கவிருக்கிறார். தொடர் நீதிமன்ற தோல்விகளுக்கு பிறகு அதிமுக தனக்கு கிடைக்காது என்பதால் அமமுகவின் பொதுச் செயலாளராக இருந்து விடலாம் என்கிற முடிவை எடுத்திருக்கிறார் தினகரன். இது தினகரனின் அரசியல் வாழ்வில் உச்சபட்ச தோல்வி என்று ஒரு சாரார் கணிக்கும் போதே தினகரன் அரசியல் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி இது என்று விளக்கம் சொல்கின்றனர் மறுபிரிவினர். அதிமுக அம்மா அணி என்கிற பெயரை விடுத்து அமமுகவை தொடங்கிய போதே தினகரனுக்கு அதிமுகவை மீட்பது எல்லாம் நோக்கமல்ல, முழுக்க முழுக்க தன்னை முன்னிலைப்படுத்தி ஒரு கட்சியை உருவாக்குவதே நோக்கம் என்ற விமர்சனம் எழுந்தது. இதுவரை அமமுகவின் பொதுச் செயலாளர் சசிகலாதான் என்று கூறி வந்த தினகரன் இப்போது அந்த பொறுப்பை தானே ஏற்று இருப்பது அந்த விமர்சனத்திற்கு வலு சேர்க்கிறது. அதிமுகவின் மூல வழக்கை சசிகலா தொடர்ந்து நடத்துவதற்காகவே தினகரன் பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார் என்றால் சசிகலாவிற்கு எப்படி அமமுகவின் தலைவர் பதவி ஒதுக்க முடியும் என்கிற கேள்வி உருவாகிறது. இந்த இடத்தில் தினகரன் வேண்டுமானால் அதிமுக கிடைக்காததால் அமமுகவுடன் திருப்திப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் எம்ஜிஆர் தொடங்கிய, ஜெயலலிதா வழிநடத்திய அதிமுகவும் இரட்டை இலையும் என்றாவது ஒரு நாள் நமது கைக்கு கிடைக்கும் என நம்பி தினகரன் பின்னால் அணிவகுத்த எம்ஜிஆர் ஜெயலலிதா விசுவாசி திருப்திப்படுவானா என்பது மிக முக்கியமான கேள்வி. அப்படி திருப்தியடையாத அதிமுக தொண்டன் மீண்டும் இரட்டை இலை இருக்கும் எடப்பாடி பழனிசாமியிடமே தஞ்சமடைய மாட்டானா? அதுவே எடப்பாடி அசுரபலம் பெற உதவி செய்யாதா என்கிற சந்தேகமும் எழுகிறது. மேலும் நடைபெறவுள்ள தேர்தலில் அதிகபட்சம் 2% வாக்குகளை மட்டுமே அமமுக பெறும் என்கிற ஜெயக்குமார் விமர்சனத்தை பார்க்கும்போது மொத்த அதிமுகவினரையும் ஈர்க்கும் அளவுக்கு வாக்கு வாங்க முடியாது என்பதாலேயே அவசர அவசரமாக அமமுகவை தினகரன் பதிவு செய்கிறாரா அல்லது கிடைக்கப் போகும் அதிக வாக்கு சதவீதத்தை தானே சொந்தம் கொண்டாடி கொள்வதற்காக அதிமுகவை கைகழுவுகிறாரா என்பதையும் ஆராய வேண்டியிருக்கிறது.